அமித்ஷா ஜூன் 8ஆம் தேதி மதுரை வந்திருந்தார். வந்து அங்கு தங்களுடைய கட்சியினுடைய உள்ளரங்க கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். விஜய் பெரிய சக்தியாக கருத வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லியதாக ஒரு தகவல் வருகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக இருப்பவர். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவையும் அவர் நேரடியாக உளவுத்துறையின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய நாற்காலியில் அமர்ந்திருப்பவர். ஆனால் அவரே விஜயினுடைய சக்தியை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் பொருள். இதற்காக நான் விஜய்க்கு ஆதரவாக ஆலவட்டம் வீசுகிறேன் என்று நினைக்காதீர்கள். இன்றைக்கு விஜய் அவர் சொன்னதாக, அவர் சொன்னாரா நமக்கு தெரியாது, அவர் சொன்னதாக இதழ்களில் வந்ததை வைத்துக்கொண்டு தான் பேசுகிறோம். கசிந்த தகவல்கள் என்று சொல்கிறார்களே, அதன்படி நாம் நம் கருத்தை தெரிவிக்கிறோம். பாஜகவினரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். விஜய் வந்தால் அவர் தனியாக நின்றாலும் அவர் என்ன சிறுபான்மை வாக்குகளைத்தான் பெறப்போகிறார். அந்த சிறுபான்மை வாக்குகள் திமுகவின் பக்கம் இருக்கிறது, அதை அங்கிருந்து அவர் வெளியே எடுப்பார், அவ்வளவுதானே தவிர மற்றபடி விஜய் பெரிய சக்தி ஒன்றுமில்லை. அவர் நம்முடைய கூட்டணிக்கு வருவதனால் ஒரு பெரிய வலிமை வந்து விடாது என்று அமித்ஷா சொன்னது உண்மையாக இருந்தால் அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் தெரியவில்லை, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் சரியாக புரியவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கு விஜயை பொறுத்தவரையில் கருத்து கணிப்பை அங்குமிங்குமாக நடத்தி இருக்கிறார்கள். பரவலாக நீங்கள் பார்த்தால் இதை தமிழ்நாட்டில் பலவற்றை முதலில் நான் தான் சொல்லுவேன். ஆனால் நம்முடைய கட்சி பிரம்மாண்டமான கட்சி இல்லையே, பணத்தில் புரளக்கூடிய கட்சி இல்லை, அல்லது பணத்தை ஏராளமாக கொடுத்து ஊடகங்களை பக்கத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய கட்சியும் இல்லை. எப்பொழுதுமே தர்மம் தனியாகத்தான் இருக்கும், புரிகிறதா? அதனால் தர்மத்தின் குரல் மெலிதாகத்தான் கேட்கும். முதலிலே நான் சொன்னேன், 20 விழுக்காடுக்கு குறைவில்லாமல் விஜய் வாக்குகளை பெறுவார் என்று. புரிகிறதா? இன்றைக்கு நீங்கள் பார்த்தால் அவர் 25 விழுக்காடு வரையில் அவர் வாக்குகளை எட்டுவதற்கான சூழல் இருக்கிறது என்று கருத்து கணிப்பை கொண்டு வருகிறார். கருத்து கணிப்பை வைத்துக்கொண்டு நான் பேசுவதில்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் களத்தில் போய் நிற்பவன். நான் ஒரு நாள் ஆன்மீக துறையில் உள்ளவர்களை சந்தித்து ஆன்மீக மேடைகளில் பேசுவேன். ஒரு நாள் இலக்கிய துறைகளில் நான் போய் நின்று இலக்கிய மேடையில் பேசுவேன். ஒரு நாள் அரசியல் களத்தில் நின்று அரசியல் பேசுவேன். இறைவன் எனக்கு அந்த ஆற்றலை வழங்கி இருப்பதற்காக நான் நாள்தோறும் நன்றி செலுத்துகிறேன். கீழ்மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை இருக்கக்கூடிய மக்களோடு நெருங்கி பழகுவேன். அதாவது இன்அக்சசிபிலிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், நெருங்கவே முடியாத அப்படிப்பட்ட மனிதன் நான் இல்லை. சாதாரண தேநீர் கடையிலே போய் நின்று நான் தேநீர் குடிப்பேன். நானே சென்று பத்திரிகை வாங்கி பத்திரிகை படிப்பேன். பிளாட்பாரத்திலேயே நின்று கொண்டு மக்களோடு பேசுவேன். அதனால் மக்களின் உணர்வுகளை மிக துல்லியமாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற பொழுது விஜய்க்கு கணிசமான ஆதரவு இருக்கிறது. நான் விகடன் பேட்டியிலே கூட அதை வெளிப்படையாக சொன்னேன். எனக்கு கூரியர் போடுகிற ஒரு நண்பர், அவர் கூரியரை போட்டார், கையொப்பம் கேட்டார், போட்டு விட்டேன். உடனே அவர் சொல்கிறார், ஐயா தயவு செய்து விஜய் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் யோசித்து அவருக்கு ஆதரவாக செயற்படுங்கள் ஐயா. அப்படி என்ன ஐயா விஜய்க்கு ஆதரவாக நான் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், என்ன அவ்வளவு கரிசனம் விஜய் மீது என்று கேட்டால், இல்லை ஐயா, அவர் வந்தால் நல்ல ஆட்சி கிடைக்கும் ஐயா. வந்தால் நல்ல ஆட்சி கிடைக்குமா இல்லையா என்பதை காலம்தான் சொல்லும். ஆனால் அப்படி ஒரு நம்பிக்கை, ஏனென்றால் புதிதாக அவர் வருகிறார். இப்பொழுது ஏற்கனவே இருந்தவர்கள் மீது நீங்கள் கரையையும் குறையையும் களங்கத்தையும் சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இவர் புதிதாக வருகிறார். அதனால் பல முறை நாம் பரிசோதித்து பார்த்து விட்டோம். இப்படி ஒரு புதுமுகம் வருகிறார், இவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போமே என்று ஒரு கூரியர் போடுகிற மனிதனிலிருந்து பல தரப்பில் இருக்கக்கூடிய மக்களிடம் இந்த உணர்வு பெரிதாக வளர்ந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக முதல் தலைமுறை வாக்காளர்கள் வாக்குச்சாவடியில் போய், அது 100 விழுக்காடும் சொல்ல மாட்டேன், ஆனால் குறைந்தது 60-80 விழுக்காடு முதல் தலைமுறை வாக்காளர்கள் அவருடைய விரல் விஜய் கட்சிக்குத்தான் பொத்தானை அழுத்தும். அதே மாதிரி ஐடியில் இருக்கக்கூடியவர்கள், அங்கே இருக்க பணியாற்றுகிற பெண் பிள்ளைகள், இளைஞர்கள், இவர்களிடம் நான் பேசுகிறேன். அவர்களுடைய முதல் சாய்ஸ் விஜயாகத்தான் இருக்கிறது. கல்லூரிகளில் படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், இவர்கள் என்னதான் 1000 ரூபாயை கொடுத்தாலும் சரி, இந்த கல்லூரியில் படிக்கும் பெண் பிள்ளைகள், கல்லூரியில் படிக்கும் ஆண் பிள்ளைகள், இவர்கள் எல்லாருமே அதில் முக்கால் பங்கு விஜய் வந்தால் என்ன, விஜய்க்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் என்பது போல நினைக்கிறார்கள். எப்போ வந்து இவர்கள் பார்க்கும் பொழுது விஜய் இளைஞர்கள், அவர் 50 வயதை கடந்து விட்டார். ஆனால் தோற்றத்தில் பார்த்தால் அவர் இப்பொழுது கல்லூரி மாணவனை போல தான் காட்சி தருகிறார். எனவே இவர் நம்மை போல் இருக்கிறார், நம்மை போல் ஒரு இளைஞருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். இப்பொழுதெல்லாம் 50 வயதெல்லாம் இளைஞன் தான். 80 வயது கடந்த துரைமுருகனை இளைஞன் போல் இருக்க வேண்டும் என்று தன்னை காட்டிக்கொள்ள முயலுகிற பொழுது இவரெல்லாம் இளைஞர்கள் தான். அதனால் இன்றைக்கு ஏன் இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்று கணிசமாக வாக்காளர்களில் ஒரு பகுதியினர் நினைக்கிறார்கள் என்பது உண்மை. புரிகிறதா? அதே நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்னதுதான், அவருக்கான சில சாதகமான அம்சங்கள். இப்பொழுது நீங்களோ நானோ, நீங்கள் இன்னும் 100 ஆண்டு காலம் அரசியல் செய்தாலும் கடைசி கிராமத்தில் ஏர்பிடித்து ஓட்டுகிறானே அந்த மனிதன் வரை நீங்கள் சென்று சேரவே முடியாது.
உங்களுக்கு தமிழருவி மணியனை தெரியுமா என்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கடைசி கிராமத்தில் ஒரு மனிதனை பார்த்து கேட்டால் யார் என்று கேட்பான். புரிகிறதா? ஆனால் விஜய்க்கு அப்படி ஒரு வாய்ப்பு சர்வசாதாரணமாக கிடைக்கும், எந்த நடிகருக்கும் கிடைக்கிறது. அவர்கள் கடைசி கிராமம் வரை எளிதாக சென்று சேர்ந்து விடுகிறார்கள். தமிழ்நாட்டை மயக்கத்தில் வைத்திருப்பதே சினிமா தானே. சினிமாவுக்கு தமிழன் கொடுக்கிற முதல் இடத்தை வேறு எதற்குமே கொடுப்பது கிடையாது. எனவே அவர்களுக்கு இவர் எளிதாக சென்று சேர்ந்திருக்கிறார். அவருக்கென்று ரசிகர் வட்டம் பெரிதாக இருக்கிறது. ஆக இனிமேல் புதிதாக ஒரு வாக்கு வங்கியை சிரமப்பட்டு உருவாக்க வேண்டும் என்ற நிலையில் அவர் இல்லை. ஏற்கனவே அந்த ரசிகர் வட்டம் இருக்கிறது. அந்த ரசிகர் வட்டம் இருக்கிறது, அது என்ன செய்யும்? இப்பொழுது ஒரு வீட்டில் ஒருவன் ரசிகனாக இருக்கிறான், அதுவும் வெறி பிடித்த ரசிகனாக இருக்கிறான். அது முதல் நாள் முதல் காட்சியை 1000 ரூபாய் டிக்கெட்டை கொடுத்து முண்டி அடித்து கொண்டு போய் பார்த்தால்தான் நம்முடைய வாழ்விலேயே நாம் பெற்ற பெரும் பேறு என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதையெல்லாம் மகிழ்ச்சிக்குரியவை இல்லை, ஆனால் அப்படித்தான் இருக்கிறார்கள். இது போன்ற பிள்ளை என்ன செய்வான்? நான் விஜய் ரசிகன், விஜயுடைய வெறி பிடித்த ரசிகன், விஜய் தான் முதல்வராக வேண்டும் என்பது என்னுடைய கனவு, என் விருப்பம், என் ஆசை. எதனால் என் கூட பிறந்தவர்களே நீங்கள் அத்துணை பேரும் எனக்காக நீங்கள் விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும். அம்மா எனக்காக நீ விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும், அப்பா எனக்காக நீங்கள் விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் அம்மாவும் அப்பாவும் தவற மாட்டார்கள். புரியுதா உங்களுக்கு? நம்ம பிள்ளை ஆசைப்படுறான், இல்லைன்னா பிள்ளை முரண்டு போடுவான். அதனால் ஒவ்வொரு வீட்டிலும் 4 வாக்குகள் நிச்சயமாக விஜய் ரசிகர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் விஜய்க்கு இருக்கிறது. இதையெல்லாம் கூட்டி நீங்கள் பார்க்கணும். நான் அதை ஏற்கனவே சொன்னேன். அவர் ஒரு கிறித்துவ சமுதாயத்தை சார்ந்தவராக இருப்பதனால் கிறித்துவர்களுடைய வாக்குகளும் அவருக்கு நேரடியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது திமுக இழக்கும், அந்த வாக்கு வங்கியை இழக்கும். இது எல்லாமே இருக்கிறது. ஆனால் இவ்வளவு வாய்ப்பு வசதிகள் இருந்தாலும் அவர் அதிகபட்சம் 20-25 விழுக்காடு வாக்குகளை பெறக்கூடியவராக இன்றைக்கு இருக்கிறார். அதை வைத்துக்கொண்டு அவரால் ஆட்சி அமைக்க முடியாது. புரிகிறதா? அப்படி என்றால் அவருக்கு ஒரு வலிமையான கூட்டணி அவசியம் தேவை. வலிமையான கூட்டணி அவசியம் என்றால் விஜய் இப்பொழுது உட்கார்ந்து கொண்டு சிந்திக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி நாற்காலியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறோம். எனவே திமுகவோடும் திமுகவோடு இணைந்து நிற்கக்கூடிய கட்சிகளோடு நமக்கு உறவு இல்லை. முதல் அதை கழித்து விட வேண்டும். அதுதான் இயல்பு. அவர் வந்ததன் நோக்கம் அதுதானே. அதனால் அந்த கூட்டணியில் அவர் சென்று சேருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி என்றால் எஞ்சி இருப்பது என்ன? ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான்.
ஒன்று, எதிரே இருக்கக்கூடிய அதிமுக உருவாக்கக்கூடிய கூட்டணி. தற்போது அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறது. நிச்சயமாக பாமக அந்த கூட்டணியில் தான் கடைசி நேரத்தில் வந்து சேரும். தேமுதிகவும் அந்த கூட்டணியில் தான் வந்து சேரும் என்று நான் நெஞ்சார நம்புகிறேன். எனவே அது ஒரு வலிமையான கூட்டணியாக இருக்கும். அப்படியானால் இவருக்கு தேவைப்படுவது ஒரு வலிமையான கூட்டணி. இவர் தன்னுடைய சக்தியை மட்டுமே வைத்துக்கொண்டு 20 விழுக்காடு 25 விழுக்காடு வாக்குகளை பெற்றாலும் நீங்கள் விஜயகாந்த் மாதிரி தான், நீங்கள் ஆட்சி நாற்காலியை உடனே அடைய முடியாது. அதனால் விஜய் முதல்வராவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு முறை அவர் தோற்றுவிட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், பிறகு அவர் எழுந்து நிற்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அதனால் இப்பொழுது அவர் என்ன, இது கொஸ்டின் ஆஃப் சர்வைவல். தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு இந்த தேர்தலை அவர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். 2031 தேர்தலில் தான் முதல்வராக வேண்டும் என்ற முடிவோடு புறப்பட வேண்டும். 2031 முதல்வர் கனவை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் 2026 நீங்கள் குறைந்தபட்சம் துணை முதல்வராகவாவது போய் உட்கார்வதற்கு ஏற்றாற்போல் உங்கள் அரசியல் வியூகங்களை அமைக்க வேண்டும். எப்பொழுதுமே எந்த ஒன்றுமே, ஒரு குழந்தை கூட தாயின் கருவில் உருவாகிற பொழுது ஒரு நொடியில் அல்லது ஒரு நிமிடத்தில் தானாகவே முழு குழந்தையும் வயிற்றுக்குள் உருவாகி விடுவதில்லையே. படிப்படியாக படிப்படியாகத்தான் பிரபஞ்சத்தின் எந்த மாற்றமும் நிகழும் என்பது இயற்கையின் விதி. எனவே நீங்கள் படிப்படியாகத்தான் செல்ல வேண்டும். அப்படி என்றால் எம்ஜிஆர் கட்சியை தொடங்கினார், கட்சியை தொடங்கிய உடனே அவர் ஆட்சியை முதல் தேர்தலிலே பிடித்தார் என்றால் நீங்கள் யாருமே எம்ஜிஆர் கிடையாது. எம்ஜிஆருக்கு நீங்கள் அது பிழையாக பார்க்கிறீர்கள் என்று சொல்கிறேன். எம்ஜிஆர் கட்சியை தொடங்கி உடனே மக்கள் அனைவரும் ஆதரித்து அவர் ஆட்சி நாற்காலியில் போய் அமர்ந்தார் என்று சொல்வது பிழை. அவரை அறியாமல் பேசுகிற பிழை அது. அவர் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி இருக்கிறார். அதில் பொருளாளராக முக்கிய 3 பதவிகளில் ஒரு பதவியில் அவர் இருந்திருக்கிறார். இந்த எம்ஜிஆருடைய முகத்தை காட்டித்தான் கிராமப்புறங்களில் பெண்மக்களிடமும் முதியோர்களிடமும் வாக்குகளை திமுகவை பெற முடிந்தது. அண்ணாவினுடைய கட்சி என்று கிராமத்தில் சொல்ல மாட்டான், திமுக என்று சொல்ல மாட்டான், எம்ஜிஆர் கட்சி என்று தான் சொல்லுவான். எம்ஜிஆர் கட்சி அது, புரிகிறதா? கட்சி வேறு எம்ஜிஆர் வேறு இல்லை என்று இரண்டர கலந்திருந்த நிலையில் அதிலிருந்து அவர் வெளித்தள்ளப்படுகிறார். அதில் இருக்கிற பொழுதே தமிழ்நாடு முழுவதும் கிராம அளவில் ஏராளமான ரசிகர் மன்றங்கள் ஆயிரக்கணக்கில் அவருக்கு இருந்தன. அந்த ரசிகர் மன்றங்கள் பல தேர்தல் களத்தை சந்தித்த அனுபவங்களை பெற்றவை.
புரிகிறதா? 67 தேர்தலில் எம்ஜிஆர் குண்டடிபட்டு அவருடைய சுவரொட்டியை காட்டித்தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். எனவே அந்த 67 தேர்தலில் நீங்கள் வரிசையாக பார்த்தாலும் ஒவ்வொரு தேர்தல் களத்திலும் பணியாற்றிய பயிற்சி அந்த எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தில் உள்ளவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் அரசியல் ரீதியாக வளர்ந்தவர்கள், வெறுமனே ரசிகர்களாக இருந்தவர்கள் இல்லை. அதனால் அவர் வெளித்தள்ளப்படுகிற பொழுது ஒரு புதிய கட்சியை அதிமுக என்று தொடங்குகிற பொழுது அது புதிதாக புறப்பட்டதல்ல, அது ஓரிடத்தில் இருந்து தொடருவது. அது தொடர்ச்சி, அது நீட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் நீட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயர்தான் புதிது. ஆனால் இவருடைய தேர்தல் அரசியலோ கட்சி அரசியலோ நீண்டு தொடர்கிறது. இந்த மன்றங்களும் தொடர்ந்து அந்த செயற்பாட்டில் இருக்கின்றன. இவையெல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு வடிவத்தை வழங்கின. அதையும் மீறி நான் ஏற்கனவே ஒரு நேர்காணலில் சொன்னதுதான், அவரை வெறுமனே நடிகராக பார்த்து மக்கள் முதல்வராக்கவில்லை. திமுகவின் முக்கிய தலைவராக இருந்தவர் என்றும் அவரை முதல்வராக்கவில்லை. திமுகவிலிருந்து வெளித்தள்ளப்பட்டவர் என்பதற்காக பரிதாபப்பட்டும் அவரை முதல்வராக்கவில்லை. அவர் கடையேழு வள்ளல்களுக்கு பிறகு கண்ணால் காணக்கூடிய மாபெரும் வள்ளல் என்று மக்கள் நினைத்தார். அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல் என்கிற அந்த பிம்பம் தான் எல்லா கிராமத்து மக்களையும் ஓடோடி வந்து அவருக்கு ஆதரவாக வாக்குகளை போடச் செய்தது. அமெரிக்காவில் நோயுற்று படுத்து கிடக்கிறார் மனிதர், இருக்கிறாரா இறந்து விட்டாரா பிழைத்து வருவாரா எதுவுமே தெரியாது. ஆனால் அவர் படத்தை காட்டியே தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் களத்தை சந்தித்து அவரை மீண்டும் முதல்வராக்கவில்லையா? அப்படி ஒரு மயக்கம் எம்ஜிஆர் மீது மக்களுக்கு இருந்ததுக்கு காரணம் அந்த மனிதனுடைய வள்ளல் தன்மை. எனவே அந்த வள்ளல் தன்மையை முதலில் நம்முடைய விஜய் நிரூபிக்க வேண்டும் என்று தான் நேற்றும் சொன்னேன். அதை தான் திரும்பவும் நம்முடைய தர்பாரிலும் அதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இவர் கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டார். இப்பொழுது அவருக்கு 50 வயது ஆகிறது. 70 வயதான நிலையிலும் ரஜினி தொடர்ந்து நடிக்கிறார், கமல் தொடர்ந்து நடிக்கிறார். எனவே இவர் இன்னமும் தொடர்ந்து நடிக்கலாம். ஒரு 5 ஆண்டு காலம் நான் இதுதான் முதலிலேயே நம்முடைய தர்பாரிலேயே அவருக்கான பரிந்துரையாக நான் வழங்கினேன். அவசரப்படாதீர்கள். உங்களுக்கு அரசியல் ஆசை இருக்கிறதா? இருக்கட்டும். முதல்வர் நாற்காலியில் போய் உட்கார வேண்டும் என்ற நினைப்பு இருக்கிறதா? தவறில்லை. ஆனால் அதற்கு காலம் கனிய வேண்டும், அதற்கு சரியான வியூகம் அமைக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது நீங்கள் முற்றிலுமாக படத்தொழிலை விட்டுவிட்டு வெளியே வருகிறீர்கள். 200 கோடி ரூபாய்க்கு மேல் உங்களுக்கு ஊதியம் கொடுப்பதாக சொல்கிறார்கள். நமக்கு தெரியாது, அது வருமான வரி துறைக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனை. ஆனால் இப்பொழுது 200 கோடி இல்லை, 100 கோடி வாங்குவதாக கூட நீங்கள் வைத்துக் கொண்டாலும் அது பெரிய தொகை அல்லவா? அதை துறந்து விட்டு இவர் வருகிறார், முற்றிலும் துறந்து விட்டு வெளியே வருகிறார். நான் என்ன சொல்கிறேன், இதுவரையில் நீங்கள் கோடி கோடியாக சம்பாதித்து விட்டீர்கள். கோடி கோடியாக சம்பாதித்ததை உங்கள் குடும்பத்திற்குத்தான் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்.
ரசிகர் மன்றங்கள் இருப்பவர்கள் நலத்திட்டங்களை ஆங்காங்கே அவரவர் பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுத்து செலவு செய்து கொண்டிருப்பான். நீங்கள் வந்து இதுவரை சேமித்த பணம் முழுவதும் உங்கள் குடும்பத்திடம்தான் இருக்கிறது. இப்பொழுது ஒரு 5 ஆண்டுகள் தொடர்ந்து நடியுங்கள். எம்ஜிஆர் முதல்வராக வருகிற வரையில் நடிக்கவில்லையா? மக்கள் நடிக்க வேண்டாம் என்று சொன்னார்களா? மதுரை மீட்ட சுந்தர பாண்டியனுடைய கடைசி பகுதி முடியவில்லை, ஆனால் இவர் மக்கள் தேர்ந்தெடுத்து விட்டார்கள். ஆளுநரும் ஒரு 10 நாள் நேரம் கொடுங்கள், பிறகு நாம் முதல்வர் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன். இவையெல்லாம் இந்த நாட்டில் நடந்த அதிசயங்கள் இல்லையா? போய் திரைப்படத்தை முழுமையாக முடித்து கொடுத்துவிட்டு வருகிற வரையில் ஆளுநர் காத்திருக்கிறார். ஆளுநர் காத்திருந்து அதற்கு பிறகு ஒரு வசதிப்பட்ட நாளில் வந்து முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். கடைசி நொடி வரை அவர் நடித்தார். எனவே நீங்களும் நான் என்ன சொல்கிறேன், 2031 வரை நடியுங்கள். புரிகிறதா? இப்பொழுது அவசரப்படாதீர்கள். 2031 வரை நடியுங்கள். இதுவரை நடித்து பெற்ற சம்பாத்தியம் முழுவதும் குடும்பத்திற்கு. இனி நீங்கள் 200 கோடி வாங்குவதாக நான் வைத்துக் கொள்கிறேன். இப்போ 200 கோடி நீங்கள் வாங்குகிறீர்கள் என்றால் ஒரு ஆண்டில் 2 படம் நடிப்பதாக வைத்துக் கொள்ளுங்களேன், 400 கோடி வரும் இல்லையா? அப்படி என்றால் இன்னொரு 5 ஆண்டு காலத்தில் 2000 கோடி ரூபாய் உங்களுக்கு ஊதியம் வரும் இல்லையா? இந்த 2000 கோடியை ஏழை எளிய நலிவுற்ற மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுங்கள். எங்கெல்லாம் வாழ்வாதாரம் இழந்து சாலை ஓரங்களில் கிடக்கிறார்கள் மக்கள், அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுங்கள். ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட எந்த உரிமையும் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்ட சமூகம் எங்கெங்கே இருக்கிறது என்று தேடி பாருங்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் அள்ளி அள்ளி கொடுங்கள். புதிய வள்ளலாக புறப்படுங்கள். ஒரு 4000 கோடி ரூபாய் இந்த 2 ஆண்டுகளில். இப்போ திமுக வாக்கு வாங்க பெறுவதற்காக ஆளுக்கு 2000 ரூபாய் கொடுக்கிறதே, அது அல்ல. உண்மையில் மக்கள் நலனில் நாட்டம் உள்ளவராக ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வரக்கூடிய மனிதனாக உங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் பொறுங்கள். பொறுமை மிக முக்கியம். ஒரு 5 ஆண்டுகள் நீங்கள் இப்படி தொடர்ந்து ஏழைக்கும் பாழைக்கும் அனாதிக்கும் அகதிக்கும் அள்ளி அள்ளி வழங்கி உண்மையிலேயே எம்ஜிஆருக்கு அடுத்து தமிழகம் காணக்கூடிய மிகப்பெரிய வள்ளல் விஜய் என்ற முத்திரையோடு வந்து நின்று பாருங்கள். தானாகவே நீங்கள் இன்னொரு எம்ஜிஆராக மாறிவிடுவீர்கள். ஆட்சி உங்களை வரவேற்கும், அதிகார நாற்காலியில் அமரக்கூடிய வாய்ப்பு வரும். இப்பொழுது அந்த வாய்ப்பை நீங்கள் கனவு காண்பது தவறு. உங்கள் பக்கத்தில் இருப்பவர்கள் முகஸ்துதி செய்வதற்காகவே இருப்பார்கள். ஐயா, நாம் தனியாகவே நின்றால் இருக்கக்கூடிய ஆதரவு பெருகி கிடக்கிறது, நீங்கள் தான் முதல்வர் என்று சொல்லுவார்கள். இவர்களை நம்பி நீங்கள் நின்று ஒரு மோசமான தோல்வியை சந்தித்தால் அதற்கு பிறகு நீங்கள் எழுந்து நிற்க முடியாது. யானை படுத்து விட்டால் பிறகு எழுவது சிரமம். நடக்கிற வரை தான் யானைக்கு அலங்காரம், யானை படுத்த பிறகு எழுவது சிரமம். எனவே நீங்கள் யானையைப் போல் உயர்ந்திருக்கிறீர்கள் இப்பொழுது உங்கள் துறையில். அதனால் நான் என்ன சொல்கிறேன், தனியாக நீங்கள் நிற்பது என்று முடிவெடுத்தால் இந்த 20-25 விழுக்காடு வாக்குகளை பெறலாம்.
நீங்கள் ஒரு இடத்தில் நின்று வெற்றி பெறலாம். உங்கள் கட்சியின் சார்பாக ஒரு 10-15 சட்டமன்ற உறுப்பினர்கள் வரலாம். அவ்வளவுதான் உங்கள் சாதனை. மறுபடியும் நீங்கள் 5 ஆண்டுகள் காத்து தான் இருக்க வேண்டும். புரிகிறதா? அதற்கு மாறாக நீங்கள் வலிமையான கூட்டணிக்குள்ளே வரணும். நீங்களே ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க முடியுமா என்றால் வாய்ப்பு கிடையாது. அதிமுக திமுக இரண்டு தான் வலிமையான கட்சிகள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில். இந்த இரண்டில் புதிய வலிமையோடு புறப்படுகிற நீங்கள் ஏதாவது ஒரு அதிமுக திமுகவின் பக்கம்தான் நீங்கள் நிற்க முடியும். நீங்கள் திமுக வேண்டாம் என்று சொல்லிவிட்ட நிலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நேச்சுரல் சாய்ஸ், இயற்கையாகவே இருக்கக்கூடியது வாய்ப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நான் கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கிறேன், அங்கே பிஜேபி இருக்கிறதே என்று நீங்கள் நினைத்தால் அரசியலை உற்று பாருங்கள், திரும்பி பாருங்கள். 1967இல் நீங்கள் கொள்கையே இல்லாத ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டுதான் ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றியது. அண்ணாவுக்கும் ராஜாஜிக்கும் என்ன கொள்கை? முஸ்லீம் லீகும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் எந்த அடிப்படையில் ஒன்றான சித்தாந்தம் உள்ளவர்கள்? ஆனால் இப்படி வேறுபட்ட மாறுபட்ட பல கொள்கைகளை கொண்ட முற்றிலும் விமர்சனங்களை ஒருவருக்கு எதிராக ஒருவர் வீசி வீசி பார்த்த அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்துதான் உருவாக்கினார்கள். தேர்தல் முடிந்த உடனே ராஜாஜி கூட்டணியிலிருந்து வெளியே வந்துவிட்டார். தேர்நிலவு முடிந்து விட்டது என்று சொன்னார். எனவே நீங்கள் பாஜகவுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, பாஜகவின் எந்த கொள்கையிலும் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் என்னுடைய நோக்கம் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு ஒரு வலிமையான கூட்டணி இருந்தால்தான் முடியும். அந்த வலிமையான கூட்டணி இருப்பதற்காக நான் இப்பொழுது அதிமுக கூட்டணியில் நான் இடம் பெறுகிறேன். அது பாஜக ஒரு பக்கம் இருந்து போகட்டும், எனக்கான இடங்கள் எனக்கான வாய்ப்புகள் என்னவோ அதை பேசி நீங்களும் எடப்பாடியும் பேசி ஒரு முடிவெடுத்து ஒரு வலிமையான கூட்டணியை நீங்கள் உருவாக்கிவிட்டால், நான் இப்பொழுதே சொல்கிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் விஜயும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கிவிட்டால் அப்பொழுதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நாற்காலியை விட்டு இறங்குவதற்கு தயாராகி வேறு வழியே கிடையாது, மூட்டையை கட்ட வேண்டியதுதான். எனவே விஜய் யோசிக்க வேண்டியதுதான். ஒன்று, அதிமுக ஓடு கூட்டணி அமைப்பது, இந்த பிஜேபி இருந்தாலும் சகித்து கொள்வது. நாம் நம்முடைய நோக்கத்திற்காக சகித்து கொள்கிறோம், நாம் பிஜேபியோடு நமக்கு எந்த உடன்பாடும் கிடையாது என்ற நிலையில் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் மோடியை புகழ வேண்டியதில்லை, அமித்ஷாவை புகழ. இப்போ நான் இருக்கிறேன் என்றால் பிஜேபி செய்யக்கூடிய அனைத்தையும் நான் ஏற்பவனா? கிடையவே கிடையாது. இப்பொழுது வக்ஃப் வாரியத்தை நீங்கள் தொடங்க வக்ஃபா சட்டம் போடுகிறீர்கள், அந்த சட்டத்தில் என்ன செய்கிறீர்கள்? அதில் வந்து ஒரு இந்துவும் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று சொன்னதை முதலில் எதிர்த்தவன் தமிழருவி மணியன் தான்.
முஸ்லிம்களுக்கான ஒரு சொத்துக்களை கொண்ட ஒரு வாரியத்தில் ஒரு இந்துக்கு என்ன வேலை? இது தேவையில்லாத பிரச்சனை தானே. நான் சொல்றேன், மதத்தை மையமாக வைத்து மக்களை பிளப்பதற்கு யார் முயன்றாலும் அதை எதிர்த்து கொடி பிடிக்கக்கூடியவர்களாக நாம் தான் இருப்போம். ஆனால் மோடி செய்திருக்கிற சில நல்ல விஷயங்களை ஒரு பக்கம் நாம் பார்க்கிறோம், அதனால் அவர்களை ஆதரிக்கிறோம். அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை நாம் கடுமையாக விமர்சிக்கிறோம். இப்பொழுது நீங்கள் அது போன்று உங்கள் நிலைப்பாட்டை நீங்கள் தெளிவாக வைத்துக்கொண்டு இந்த அதிமுக ஓடு நீங்கள் கூட்டணியில் இணைந்து காரியமாற்றினால் நிச்சயமாக அதிமுக, விஜய், பிஜேபி இருக்கிறதா இல்லையா என்ற இடத்துக்கு நான் போகவில்லை. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஒரு கட்டத்தில் இப்பொழுது பிஜேபி மிக அதிகமான தொகுதிகளை கேட்டு வரக்கூடிய ஆட்சி அவர்கள் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்று சொல்வதே அதிமுகவுக்கு நெருடலாக இருக்கிறது. கூட்டணி ஆட்சி என்ன? முதலில் இந்த கூட்டணி ஆட்சி பற்றி பேசுகிறவர்களை நான் யோசிக்கிறேன். முதலில் ஆட்சி என்ற ஒன்று வருகிறதா என்று பாருங்கள். ஏதோ மக்கள் அனைவரும் இப்பொழுதே சேர்ந்து முடிவெடுத்து இவர்கள் கையில் ஒரு ஆட்சியை கொடுத்து விடுவது சர்வ நிச்சயம் போலவும் கூட்டணி ஆட்சி என்று பேசுவது குழந்தைத்தனமானது. முதலில் ஆட்சியை கைப்பற்றுங்கள் கூட்டணியில் இருந்து. ஆட்சியை கைப்பற்றிய பிறகு 118க்கு மேல் எடப்பாடியினுடைய அதிமுக இருந்தால் அவர் முதல்வராக இருக்க போகிறார், அவர் விருப்பப்படி ஆட்சியை நடத்திவிட்டு போகிறார். அப்படி இல்லை, அது இருக்கக்கூடாது என்று மக்கள் ஏற்றாற்போல் வாக்களித்து நீங்கள் தொகுதிகள் அடிப்படையில் முழு மெஜாரிட்டி 118 கிடைக்கவில்லை என்றால் கூட்டணி ஆட்சியை நடத்துவதை தவிர எடப்பாடிக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்கிறது? அப்பொழுது அந்த கூட்டணி ஆட்சி தான் நடக்கப் போகிறது. இதையெல்லாம் பின்னால் பார்க்க வேண்டும். இப்பொழுது விஜய் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். கொஸ்டின் ஆஃப் சர்வைவல், தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் அரசியலில். இன்னும் ஒரு 5 ஆண்டு காலத்திற்கு பிறகுதான் நாம் முதலமைச்சராக முடியும். இப்பொழுது சூழல் சரியில்லை என்றால் அதற்கேற்ப வியூகம் அமைக்க வேண்டும். அந்த வியூகம் என்பது திமுகவை ஒழித்து கட்டுவது என்ற நிலைப்பாட்டில் நீங்கள் உறுதியாக இருந்தால் நீங்கள் அதிமுகவோடு ஒரு கூட்டணி அமைப்பதுதான் நல்லது என்று அன்பாக விஜய்க்கு ஒரு பரிந்துரையை நான் செய்கிறேன். அவ்வளவுதான்.